கண்ணனை பள்ளிக்கட்டில் எழுப்பி அவரும் எழுந்து அமர இன்றைய தின பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் கண்ணனுடைய நடையழகை பிரார்த்திக்கக்கூடிய சிங்க பாசுரம். மாரி மலைமுழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து உதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு வர வேண்டும் கண்ணா என்று பிரார்த்தனை செய்தாள். கண்ணனுக்கு புரியவில்லை. நீங்கள் சரணாகதி செய்ய வந்தீர்கள், இப்போது கூறக்கூடிய பாசுரம் என்ன என்று பகவான் கேட்க, ஆண்டாள் நாச்சியார், கிருஷ்ணா, உன்னுடைய அவதாரங்களிலே ராமாவதாரமும் கிருஷ்ணாவதாரமும் பூர்ணாவதாரம், இரண்டு அவதாரங்களிலேயும் உன்னுடைய நடையழகிலே ஆழங்கால் பட்டவர்கள் அதிகம். அதுவும் ஸ்ரீராமாவதாரத்திலே உன்னுடைய திருத்தகப்பனாரான தசரதர் உன்னை வா போகுவா இன்னும் வந்து ஒரு கால் கண்டுபோ என்று உன்னை வரவழைத்தும் திருப்பி அனுப்பியும் மறுபடியும் வரவழைத்தும் தாடீசுகே விககராஜ மிருகாதிராஜ நாகாதிராஜ கஜராஜ ஹயாதிராஜா என்று யானை போலும் சிங்கம் போலும் காலை போலும் நீ நடக்கக்கூடிய அழகை ரசித்திருக்கின்றார். தேவகியும் யசோதையும் தளர்நடை நடக்கக்கூடிய அழகை யசோதை பிராட்டி அதிகமாகவே வர்ணித்து அழகாக அனுபவித்திருக்கின்றாள். எங்களுக்கு காலை நடை வேண்டாம், யானை நடை வேண்டாம், சிங்க நடையாவது தரக்கூடாதா? கண்ணனான நீ மணிமண்டபத்திற்கு நடந்து வர வேண்டும். அங்கு உனக்காக ஒரு ஆசனமானது தயாராக இருக்கின்றது. அந்த ஆசனத்திலே அமர்ந்து அங்கு நாங்கள் வந்த காரியத்தை நீ கேட்டு எங்களுக்கு ஆராய்ந்து அருள வேண்டும். நீ எவ்வாறு வர வேண்டும் தெரியுமா? மழைக்காலத்திலே சிங்கமானது ஒரு குகைக்குள்ளே அடைந்து கிடக்குமாம். சிங்கம் வனம் இருக்கக்கூடிய காட்டிலே இருக்கும். நீயோ பிருந்தாவனத்திலே கோபிகைகள் இருக்கக்கூடிய இடத்திலே எப்போதும் மண்டி கிடக்கின்றாய். மாரி மலைமுழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சிங்கமானது மழைக்காலத்திலே மன்னி கிடக்கும். கண்ணா, இப்போது ஒன்றும் மழை இல்லையே, நீ ஏன் பள்ளிக்கட்டிலேயே படுத்திருக்க வேண்டும்? மழை வேண்டிதானே நாங்கள் நோன்பு நோற்று வந்திருக்கின்றோம். அதனால் தாமதிக்காமல் மன்னி கிடக்காமல் சிங்கம் போன்று புறப்பட்டு வர வேண்டும். அதுவும் சீரிய சிங்கமாக நீ வர வேண்டும். நிருசிம்மாவதாரத்திலே எவ்வாறு ஒரு நடையழகை தப்த ஸ்வர்ண சவர்ண கூர்ண ததிரூக்ஷாட்சம் சடாகேசர புரோத்கம்ப பிரணிகும்பிதாம் பரமகோ ஜீயாத்த வேதம் வபுகு வியாத்த வியாப்த மகாதரி சகமுகம் கக்கோக்ரவல்கன் மகா ஜிஹ்வா நிர்கம திருஷ்யமான சுமகா தம்ஷ்ராயுகோட்டாமரம் என்று பின்னால் வந்த நாராயண பட்டத்ரி எவ்வாறு நரசிம்மனுடைய நடையழகை வர்ணித்தாரோ அதே நடையழகை இங்கு பிரார்த்தனை செய்கின்றாள். அந்த குகையிலே இருக்கக்கூடிய சிங்கமானது நிமிர்ந்து சோம்பல் முறித்து உடம்பை ஒரு உதறி உதறி முழங்கி சிம்ம கர்ஜனை செய்து கொண்டு புறப்பட்டு வருமா போலே கண்ணா நீ வரவேண்டும். எவ்வாறு வரவேண்டும் தெரியுமா? ஒரு சிங்கமாக வந்தால் போதாது, நீ ஏற்கனவே பல குகைகளிலிருந்து சிங்கமாக அவதரித்திருக்கின்றாய். கௌசல்யை என்பவளுடைய குகையிலிருந்து நீ ராமனாக வரவில்லை, ராகவ சிம்மமாக வெளியில் வந்தான். தேவகி என்பவளுடைய குகையிலிருந்து நீ கண்ணனாக வரவில்லை, யாதவ சிம்மமாக அவதாரம் எடுத்தாய். இன்றும் பல பல க்ஷேத்திரங்களிலேயே அகோபிலம் என்ற குகையிலிருந்து நரசிம்மனாக லக்ஷ்மி நரசிம்மனாக அவதரித்து நிற்கின்றாய். சிங்கபெருமாள் கோயிலிலே குகையிலிருந்து நீ அற்புதமான யோக நரசிம்மனாக காட்சி கொடுக்கின்றாய். சோளிங்கரிலே குகைக்குள்ளே அழகான காட்சி, நாமக்கல்லிலே இரண்யனை சங்கரித்த அந்த உக்ரம் அடங்காமல் கையிலே இரத்தக்குறையுடன் அந்த குகையிலிருந்து காட்சி, பற்பல குகையிலே நீ இன்று காட்சி தரக்கூடிய திருக்கோலம் எங்களுக்கு புராணங்களிலேயும் அர்ச்சாவதார ரூபங்களிலேயும் நினைவுக்கு வருகின்றது. ஆனால் அந்தந்த இடங்களிலே எவ்வாறு நீ மன்னி கிடக்கிறாயோ, யோக கோலத்தோடு இருக்கின்றாயோ, அப்படி இல்லாமல் இந்த சிங்கம் எங்களுக்கு நடந்து வர வேண்டும். மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயிலில் நின்று இங்கனே எழுந்தருளி. நீ இவ்வாறு இங்கு எழுந்தருள வேண்டும். ஏனென்றால் தசாவதாரத்திலே அனைத்து இடங்களிலேயும் இருப்பவன் நிருசிம்மன் என்று சுவாமி தேசிகன் சாதித்தார். பக்தஸ்ய தானவசிசோ பரிபாலனாய பத்ராம் நிருசிம்ம குகனா மதிஜக்முஷஸ்தே ஸ்தம்பைக வர்ஜ மதுனாபி கரீசனோனம் திரைலோக்கியமேதகிலம் நரசிம்ம கர்ப்பம். சுவாமி தேசிகனுடைய திருவாக்கு, பகவான் நரசிம்மமூர்த்தி இரண்யகசிபு எந்த இடத்தை தட்டுவானோ என்று தெரியாமல் அவன் ஒரு கம்பத்தை பிளப்பானோ, சிம்மாசனத்தை பிளப்பானோ, ஒரு செடியை பீத்து நரசிம்மன் எங்கு என்று கேட்பானோ, அல்லது ஒரு புஷ்பத்தை கிழித்து எங்கேயடா உன் சிங்கம் என்று கேட்பானோ என்று பயந்து பகவான் அவன் எங்கு வேணுமானாலும் தட்டட்டும், நாம் அனைத்து இடத்திலேயும் சீரிய சிங்கமாக கலியுகம் முடியும் வரை அமர்ந்திருப்போம் என்று பக்தனை காப்பாற்றுவதற்காக கண்ணனான நீ உலகம் அனைத்திலேயும் கர்ப்பமான சிங்கமாக இன்றும் எங்களுக்கு அனுகிரகித்துக் கொண்டிருக்கின்றாயே, நீ எங்களுக்கு ஒரு நடையழகை நடந்து காட்ட வேண்டும். அவ்வாறு எழுந்து நீ இந்த பள்ளி மண்டபத்திற்கு எழுந்தருளி, எழுந்தருள்வதோடு இல்லாமல் கோப்புடைய சீரிய சிம்மாசனத்திலே அமர வேண்டும். ஆண்டாள் நாச்சியாருடைய அழகை பாருங்கள். ராகவ சிம்மமாகவும் யாதவ சிம்மமாகவும் நரசிம்மனாகவும் பல கோணங்களிலே பகவானை நடக்க அழைக்கின்றாள். சுவாமியும் மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு அந்த பள்ளிக்கட்டிலிருந்து சிம்மாசன மண்டபத்திற்கு தனக்கே உண்டான அழகான நடையழகோடு எம்பெருமான் எழுந்தருளுகிறார். தப்தஸ்வர்ண சவர்ண கூர்ண ததிரூக்ஷாட்சம் சடாகேசர புரோத்கம்ப பிரணுகும்பிதம் பரமகோ ஜியாத்த வேதம் வபுகு. பள்ளியில் ஓதி வந்த தன் சிறுவன் வாயிலோர் ஆயிரம் நாமம் ஒல்லியவாகி போக வாங்கதனு கொன்றுமோர் பொறுப்பிலனாகி பிள்ளையைச் சீறி வெகுண்டு தூண் புடைப்ப பிறையிற்றனல் வழிச் சேர்வாய் தெள்ளிய சிங்கம் ஆகிய தேவை திருவல்லிக்கேணி கண்டேனே என்று ஆழ்வார் எந்த யோக நரசிம்மரை மங்களாசாசனம் செய்தாரோ அதே போன்று தெளிந்த சிங்கமாக தெளிந்த ஒரு நடையழகோடு ஆண்டாள் நாச்சியாருடைய வேண்டுகோளை ஏற்று எம்பெருமானாரும் நடந்து வர, ஆண்டாள் கோஷ்டியர்களும் அவருடைய நடையழகை சேவித்துக் கொண்டே வர ஒரு ஆசனத்திலே அமர வைக்கிறார்கள். கண்ணன் கேட்கின்றான், இது என்ன ஆசனம்? ஆண்டாள் சொல்கின்றாள், இது அரசர்கள் அமரக்கூடிய ஆசனம் கண்ணா. இன்று வரை இதற்கு நிருபாசனம் என்று பெயர். நிருபன் என்றால் அரசன், அரசன் அமருவதால் நிருபாசனம். ஆனால் இன்றோ இன்றைய பாசுரத்தில் ஒரு சிங்கம் வந்து அமர்ந்து விட்டது. ஒரு சிங்கம் அல்ல, ராகவ சிம்மம், யாதவ சிம்மம், நரசிம்மம் வந்து அமர்ந்து விட்டது. அதனால் இன்று முதல் இதனுடைய பெயரை மாற்றுகிறேன். நிருபாசனம் என்று பெயர் அல்ல, சிங்கராஜன் அமர்ந்ததால் தங்களுடைய பெயரால் சீரிய சிம்மாசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள வேண்டும். இந்த ஆசனத்தில் அமர்ந்தால் எங்களுக்கு நீதி கிடைக்கும், எங்களுடைய சரணாகதி ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. எவ்வாறு விபீஷணன் வந்தபோது அவனை ஆராய்ந்து நீ ஏற்றுக்கொண்டாயோ அதுபோன்று அபலைகளாக வந்திருக்கின்றோம். நாங்கள் வந்த காரியத்தை சிம்மாசனத்தில் அமர்ந்து ஆராய்ந்து எங்களுடைய சரணாகதியை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு தாங்கள் அருள வேண்டும் என்று பிரார்த்திப்பதாக சிம்மகதி உள்ள அற்புதமான பாசுரம் இன்றைய தின பாசுரமான மாரிமலை முழஞ்சில் என்ற பாசுரம்.